ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோவில் நம்ம எப்படி புளிக்குழம்பு இவ்வளோ டேஸ்டியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வெண்டைக்காயில் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்காக. ஸோ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, பூண்டை நல்லா உரித்து வச்சுட்டு இந்த ப்ராசஸ் ஃபுல்லுமே நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பூண்டு எடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம். இதில் சின்ன வெங்காயம் போடுறது தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஓகே, உங்களுக்கு அளவு அதிகமாக வேணும், நிறைய பேருக்கு பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு ஏற்றாப்புல எல்லா அளவையும் அதிகமாக எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து புளியை வந்து வேறு தண்ணியில் போட்டு வச்சுருக்கணும். இப்போ நம்ம நறுக்கி வச்ச அந்த வெண்டைக்காயை எடுத்து ஆல்ரெடி நம்ம தக்காளி ஃப்ரை பண்ணி லாஸ்ட்டில் எடுத்துருப்போம் பார்த்திங்களா, அதை கழுகணும்னு தேவையில்லை, அதுலேயே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதில் தேவையான உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு சிம்மு வந்து, அதாவது நம்மளோட ஸ்டவ் வந்து ஸ்லோலே இருக்கணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் மஞ்சத்தூள் ப்ளஸ் நம்மளோட சாம்பார் தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்மளோட மல்லித்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். அதாவது ஸ்டவ் அதிகமாக ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச புளியை நல்லா புழிஞ்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கணும். புளி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மீடியம் இதில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை எடுத்து இதில் கொட்டிட்டு இந்த ஃபுல் ப்ராசஸ் ஃபுல்லுமே சிம்மில் வச்சு பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். நல்லா கொதித்து கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெள்ளை பொடியை வந்து நம்ம தூவணும். வெள்ளை பொடி இருந்துச்சுன்னா ஓகே, இல்லை வெல்லமாக இருந்துச்சு அப்படின்னா அதை பொடி பண்ணி பண்ணிக்கலாம். இது ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போது இதை வந்து தாளித்து ஊற்ற போகிறோம். அதுக்காக கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை, நம்மளோட ப்ளஸ் பெருங்காய பொடி இதை போட்டிங்க அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இலக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சுவையான டேஸ்டான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.